வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது வந்து election results and mutual fund investments or சந்தைன்னு எடுத்துக்கோங்க. Equity mutual funds market, stock market எந்த மாதிரியான, இப்போ ஸ்டாக் மார்க்கெட் ஏறிச்சுன்னா அவங்க ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாம் ஏறப்போகுது. ஸ்டாக் மார்க்கெட் இறங்குச்சுன்னா ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாம் இறங்க போகுது. ஸோ எனி எலெக்ஷன் இயர், எந்த ஒரு பெரிய நாட்டிலையும் ஒரு எலெக்ஷன் நடக்கையில் அப் டவுன் இருக்கும் மார்க்கெட்டில். இப்போ அதை எப்படி சமாளிக்கிறது அல்லது நமக்கு எது மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள், June 4 வந்து எலெக்ஷன் ரிசல்ட்ஸை அனௌன்ஸ் பண்ணப்படும். என்ன, பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனுக்கு எம்பி சீட்ஸ்க்கான எலெக்ஷன் ரிசல்ட்ஸு. ஸோ அதில் வந்து யார் கவர்மெண்ட் அமைக்க போகிறா, இந்தியா பிளாக்கா அல்லது பிஜேபியா, யார் அமைக்க போகிறா, அதை வச்சு இன்னும் அடுத்த ஒரு 5 வருஷம் இன்னும் இந்தியன் எக்கானமி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத சந்தையில் உள்ளவங்க கணிச்சுக்குவாங்க. அதை வச்சு மார்க்கெட் டிஸ்கவுண்ட் ஆகும், எய்தர் அப் ஆகும் ஆர் டவுன் ஆகும். அண்ட் ஈவன் எக்ஸிஸ்டிங் கவர்மெண்ட்டே வந்தால் கூட அவங்களுடைய சீட்ஸ், நம்பர் ஆஃப் சீட்ஸ் எவ்வளவு இருக்குது, கூட இருக்கா குறைச்சிருக்கா, ஃபுல் மெஜாரிட்டியா அல்லது ஜஸ்ட் மெஜாரிட்டியா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பார்ப்பாங்க. பார்த்து ஓரளவு கணிப்பாங்க. இது எல்லாமே வந்து ஷார்ட் டேர்ம் ஃபினோமினன் தான். பட் ஹேவிங் செட் that, மக்கள் எல்லாருமே வந்து அதை எப்படி, ஏன்னா இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போட விரும்புகிறவங்க ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. சில பேர் இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டே வந்துச்சுன்னா இன்னும் சந்தை ஏறும் அப்படின்னு நினச்சி வேகமாக போடுறாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் நடந்துகிட்டு இருக்கு, பையிங் அண்ட் செல்லிங் ரெண்டுமே நடந்துகிட்டு இருக்கு. சில பேர் இப்போதைக்கு நான் மார்க்கெட்டில் இருக்கிறதே பணத்தை கொஞ்சம் வெளியில் எடுத்துடுறேன், எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் திரும்ப போடுறவங்க அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு ஆஸ் எ ரீட்டைல் இன்வெஸ்டர் நீங்கள் எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணணும் அப்படிங்கிறதான் இதில் முக்கியம். ப்ராபபிள் சீனரியோஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ எக்ஸிஸ்டிங் கவர்மெண்ட்டே வந்ததுன்னா மார்க்கெட் will go up. இப்போ கரண்ட்டாக வந்து மார்க்கெட் அப்பாக இருக்கதே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங் கவர்மெண்ட் வரும் அப்படின்னு கணிச்சு தான் மார்க்கெட் வந்து லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸாகவே அப்பாகி போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ எக்ஸிஸ்டிங் கவர்மெண்ட் வராமல் போச்சுன்னா மார்க்கெட் வந்து நல்லாவே விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. Maybe 10%, 15%, we don't know really எவ்வளோ விழுக போகுதுன்னு. ஸோ இப்போ எக்ஸிஸ்டிங் கவர்மெண்ட் வரல அப்படின்னா மார்க்கெட் நல்லா விழுகும். எக்ஸிஸ்டிங் கவர்மெண்ட்டே வந்துருச்சுன்னா மார்க்கெட் கொஞ்சம் ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸு, கொஞ்சம் ஹெச்என்ஐஸு, அவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எந்த பெரிய ஈவெண்ட்டுக்கு முன்னால் வந்து பணத்தை போட மாட்டாங்க. ஸோ அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஃப்ளோவெல்லாம் வர ஆரம்பிக்கும். So all those things will jack up the market. However, Indian domestic investors போடக்கூடிய எஸ்ஐபி முதலீடான மாதம் 20,000 கோடி, அது கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். இபிஎஃப், எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட்லேருந்து வரக்கூடிய பணம் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். என்பிஎஸ் மூலமாக வரக்கூடிய பணம் மார்க்கெட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் ஃப்ளோ தான். ஸோ அது ஸ்டாப் ஆகாது. எக்ஸஸாக வரக்கூடிய ஓவர்சீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு அல்லது ஹெச்என்ஐ இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, பல்க் இன்வெஸ்டர்ஸு, இதெல்லாம் தான் வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகும், ஸ்டாப் ஆகும், ஹோல்ட் ஆகும், ஆல் those things.
ஸோ இப்போ ஒரு சில புரோக்கரேஜ் நிறுவனங்கள் வந்து மோடி ஸ்டாக்ஸ் அப்படின்னே வெளியிட்டிருக்காங்க. எது எது மோடி ஸ்டாக்ஸ்னு சொல்லி டெலிகாமு, இன்னும் இன்ஃப்ரா, பிஎஸ்யூ ஸ்டாக்ஸு, இது எல்லாம் மோடி ஸ்டாக்ஸ். ஏன்னா பிஜேபி கவர்மெண்ட் வந்துச்சுன்னா இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் புஷ் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் புஷ் வந்து இன்னும் வேகமாக போகும். ரோடு போடுறது, டேம் கட்டுறது, இன்னும் பவர் பிளான்ட்ஸு, பிஎஸ்யூவை ஸ்ட்ரீம்லைன் பண்ணி இது எல்லாமே ரொம்ப நல்லா நடக்கும் அப்படின்னு. வேறஸ் இந்தியா பிளாக் காங்கிரஸ் கவர்மெண்ட் சார்ந்தது வந்துச்சுன்னா அவங்க வந்து சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸில் டைரக்ட் கேஷ் ட்ரான்ஸ்ஃபர் அதெல்லாம் நிறைய பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுல எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸு அது போன்ற கன்சியூமர் ஓரியன்ட் ஸ்டாக்ஸ் எல்லாம் அப்பாக வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே அனலிஸ்ட்டு, ரிசர்ச் அனலிஸ்ட்டு, இருக்கிறவங்க ஃபண்ட் மேனேஜர்ஸு அவங்க எல்லாம் கெஸ் பண்ணுவாங்க, ஒர்க் அவுட் பண்ணுவாங்க எது ப்ராபபிள் சீனரியோன்னு. ஸோ அதனால ரிசல்ட்ஸ் வர்ற அன்னைக்கு இதனுடைய அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் மார்க்கெட்டில் நடக்கும். ஒரு செக்டார் ஏறும், ஒரு செக்டார் இறங்கும், இது எல்லாமே நடக்கும். ஆனால் at the end of it எந்த கவர்மெண்ட் வந்தாலும் long term investors will definitely benefit. இப்போ வந்து ஒரு கவர்மெண்ட் வருது, ஒரு கவர்மெண்ட் வரல அப்படிங்கிறது ஏறுறது இறக்கம் இறக்கம் இருந்தாலும் it is only short term. For example, let us assume India bloc is going to come அப்படின்னா மார்க்கெட்டில் பேசப்படுறது என்ன அப்படின்னா இன்னும் பங்குச்சந்தை குறைய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது. இது வந்து இதுக்கு முன்னாலேயே நடந்திருக்கு. ஏன்னா இருக்கிற கவர்மெண்ட்டே வந்துச்சுன்னா ஸ்டெபிலிட்டி அதிகமாக இருக்கும். இருக்கிற கவர்மெண்ட் வரல அப்படிங்கிறத மக்கள் பயப்படுவாங்க. ஸோ இது அவங்களுடைய பாலிசி எப்படி இருக்கோ, புதுசாக மினிஸ்டர் வர போகிறாரு, புதுசாக செட்டப் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மக்கள் விற்க ஆரம்பிப்பாங்க. அதனால மார்க்கெட் டவுன் ஆகும். But that is only a temporary phenomenon. 3 மாதமோ 6 மாதமோ ஒரு வருஷமோ அதிகபட்சம் அவ்வளோதான் இருக்கும். திருப்பி again markets have to go up. ஏன்னா இந்தியாவில் வந்து எந்த அரசாங்கத்தை வச்சும் அரசாங்கம் வந்து ஒரு எனேபிளர். ஹவவர் லோக்கல் பொட்டன்ஷியல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் தேவைகள் அதிகமாக இருக்குது, எல்லாரும் வீடு வாங்கணும், எல்லாரும் கார் வாங்கணும். So basic demands, basic necessity எல்லாமே நிறைய இருக்குது. ஸோ எந்த கவர்மெண்ட் வந்தாலும் ஒரு டீசென்ட் ஜாப் பண்ணாங்கன்னாவே இந்திய பங்குச்சந்தை வந்து நல்ல பெரிய அளவில் போகத்தான் இன்னும் அடுத்த 5 வருஷம் 10 வருஷம் லெவல்லாம் நல்ல பெரிய அளவில் போகுது, டெஃபினட்டாக போகும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஜிஎஸ்டியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலெக்ஷன் கிட்டத்தட்ட 2 lakh crore கிட்ட தாண்டிருச்சு. ஸோ இது எல்லாமே வந்து what it points to is India is a growing market, growing economy. இந்த அளவுக்கு வேகமாக வளரக்கூடிய நாடு உலகத்தில் வேற எங்கேயும் கிடையாது. இந்த அளவு பெரிய எக்கானமி வேற எங்கேயும் கிடையாது. இந்த அளவு க்ரோத் ரேட் உள்ள எக்கானமி எங்கேயும் கிடையாது. ஸோ அதனால லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா they can sit tight, they need not do any action. ஒருவேளை மார்க்கெட் விழுந்துச்சுன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கங்க. அப்படி இல்லையா ரெகுலராக போகிற எஸ்ஐபிலாம் ரெகுலராக போய்கிட்டே இருக்கட்டும். நீங்கள் அப்பப்போ வாங்கிட்டு இருக்கிறதெல்லாம் வாங்கிட்டே இருங்க. Long term investors definitely are going to benefit irrespective of the government whichever is going to come. Short டேர்மில் வந்து இருக்கிற கவர்மெண்ட்டே வந்துச்சுன்னா கொஞ்சம் மார்க்கெட்டு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ லாங் டேர்ம் ஸ்டோரி இன்னொன்று, நிறைய மேனுஃபேக்சரிங் செக்டார் இந்தியாவில் நீ பூம் ஆகும். சர்வீசஸ் செக்டார் ஆல்ரெடி பூம் ஆகிட்டு இருக்கு, நல்லா இருக்குது. EV sector, export orient items, பேங்கிங்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்குது. ஸோ இது மாதிரி அனைத்து துறைகளுமே வந்து ஒரு அடுத்த 5 to 10 இயர்ஸில் ரொம்ப பிரமாதமாக பெர்ஃபார்ம் பண்ணும். அதனால் there is lot of money to be made in the markets through mutual fund route as well as direct. டைரக்டில் நிறைய பேர் போயில கையை சுட்டுக்கிறாங்க. ஸோ அதனால் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் ரூட் மூலமாக போகையில் very disciplined way of investment, ஒரு நல்ல லாபத்தை வந்து அடுத்த 5லேருந்து 10 வருஷத்துக்குள்ள மக்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம். அதனால் keep investing, continue your SIPs. உங்களுக்கு உங்களுடைய முதலீடுகள் எதுவும் ஹெல்ப் தேவைப்படுச்சுன்னா please feel free to get in touch with us at the numbers given below in the description box. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.